சிவகங்கை நகர பாஜக வர்த்தக அணி தலைவர் சதீஷ் மர்ம நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சிவகங்கை காவலர் குடியிருப்பு எதிரே நகராட்சி கட்டடத்தில் இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் கடை நடத்தி வந்த சதீஷ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான விவரங்களை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்டு பெறலாம். சுப்பிரமணி, வணக்கம். இந்த சம்பவம் எங்க எப்படி நடந்தது? காவல்துறையினர் விசாரணையை தொடங்கிட்டாங்களா?
வணக்கம் ராகப்பிரியா. அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வாரச்சந்தை பகுதியில் கடை நடத்தி வருவ மெக்கானிக் கடை நடத்தி வருபவர் சதீஷ். இவர் வந்து சிவகங்கை நகர் வர்த்தக பிரிவு பாஜகவின் வர்த்தக பிரிவு தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். இவர் வந்து அந்த சந்தக்கடை பகுதியில் வைத்து கடை நடத்தி வரும் பகுதியில் வந்து நேற்று நள்ளிரவு அதே பகுதியில் வந்து ரூம் ஒன்றை வாடகைக்கு எடுத்து தங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த ரூம் அருகில் உள்ள மற்றொரு கூட குடியிருக்கக்கூடிய நபர்களும் இவருக்கும் இடையே ஏதோ வாய் தகராறு ஏற்பட்டு அந்த வாய் தகராறானது முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. இதனை அடுத்து வந்து அவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டு குறித்து வந்து நகர் காவல் நிலையத்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நகர் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்று அவரது சடலத்தை கைப்பற்றி சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் வந்து இந்த கொலை சம்பவம் குறித்து வந்து முழுவதுமாக ஒரு விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்டமாக அருகில் உள்ள அந்த அறையில் தங்கியிருந்தவர்களுக்கும் இவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறின் காரணமாகவே அடித்து கொலை செய்யப்பட்டதாக முதல் கட்ட தகவலானது வெளியாகியுள்ளது. இது முழு விசாரணைக்கு பிறகே வந்து எதனால் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றது, வேற எதுவும் அரசியல் காரணங்கள் உள்ளதா என்பது குறித்து வந்து காவல்துறை முழுமையான விசாரணைக்கு பின்னே வந்து தெரிய வரும். ராகப்பிரியா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணி.